ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நம்ம சேனலில் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 315 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா முக்கியமான ரீசன் வந்துட்டு பர்சனல் ப்ராப்ளம், நிறைய ஒர்க் இருந்தது, வேறு நிறைய விசேஷங்கள் அது இதுன்னு சொல்லி வீட்டில் கொஞ்சம் நிறைய வேலைகள் இருந்தது. நம்ம வேலை தனியாக அட்மிஷன் அது இதுன்னு போயிட்டு இருந்தனால தொடர்ந்து வந்து வீடியோ பண்ண முடியல. ஆனால் வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது காரணம் கிடையாது. என்ன அப்படின்னா வேற ஒருத்தரோட கேமராவை வாங்கி நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி மொபைலில் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். கேமரா வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 6-7 மாதம் நல்ல ரீச் இருந்தது. அப்போ தான் வந்து சேனல் வந்து எலிஜிபிள் ஆச்சு. அவருக்கு வேணும்னு சொல்லிட்டு திரும்பி அவர் கேட்கும்போது நான் கொடுத்துட்டேன். பட் நம்ம அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வந்துட்டு அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் டைம் நினைக்கிறேன், துணிவு படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடிய டைம். ஸோ வந்து நம்ம கண்டிப்பாக அப்டேட் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துணிவு, வாரிசு இந்த படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகிற டைம் அப்படின்றனால தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருந்தோம். அது ஆடியோவில் வந்து நம்ம பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்து வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அது இன்னுமே நல்ல ரீச் ஆயிருந்தது. ஆனால் வந்து தொடர்ந்து என்னால் வந்துட்டு அந்த ஆடியோ வடிவில் வந்து வீடியோ கொடுக்க முடியல அப்படின்றத விட எனக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு அது வந்து சரியாக பேசுறதுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு நல்ல ஒரு கேமரா வாங்கிட்டு நம்ம வீடியோ பண்ணலாம் அப்படின்றது ஒரு இன்னொரு காரணமாகவும் இருந்தது. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சொந்த வேலை, அட்மிஷனு அதுவே வந்துட்டு அக்டோபர் வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் விசேஷம், அக்கா வீட்டில் விசேஷம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் இருந்தனால அது தொடர்ந்து கண்டினியூ ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் தள்ளி கொண்டு வந்து நம்மளை விட்டுருச்சு. ஸோ வந்து இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பண்ண மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லணும். சரியோ தப்போ ஒரு வேறு, அதாவது மொதல் யூஸ் பண்ணிட்டு இருந்த மொபைலுமே சரியில்லை. ஸோ அதில் வந்துட்டு குவாலிட்டி அந்தளவுக்கு இல்லை அப்படின்றனால அதை தொடர்ந்து எடுக்க முடியல. அட்லீஸ்ட் அந்த ஆடியோ வடிவில நான் வீடியோ கொடுத்துருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு 15,000 20,000க்கு வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்லாத மொபைலை வாங்கி அதில் வந்து வீடியோ கொடுத்துருக்கலாம். ஸோ அதை பண்ண முடியாமல் போச்சு. அந்த தவறை வந்து என்ன மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் வந்து தவறை பண்ணிடாதீங்க. அட்லீஸ்ட் வந்துட்டு ஆடியோ வடிவில் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கையில் என்ன மொபைல் இருக்கோ அதில் வந்து எடுத்து கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த 315 நாள் நான் வீடியோ போடாத ஒரே காரணம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 3 வருஷத்தோட உழைப்பு வேஸ்ட் ஆயிடுச்சு. 3 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு வழியாக வந்து போராடி தான் மானிட்டைசேஷன்லாம் எனேபிள் பண்ணோம். அது நல்லா போயிட்டுருக்க டயத்தில் வந்துட்டு முட்டாள்தனமாக வந்து நான் வந்து அதை பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து வீடியோ பண்ணாமல் இந்த 315 நாள் விட்டனால மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது இப்போ எனக்கு வந்து ஆட்ஸ் வர்றதில்ல, ரெவின்யூவும் அதுலேருந்து வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம சேனல் வந்துட்டு அதில் பாதாளத்தில் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு இந்த வாட்சிங் ஹவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் தான் லாஸ்ட் 1 இயர் வந்து செக் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 965 மணி நேரம் மட்டும்தான் நமக்கு வாட்சிங் ஹவர்ஸ் இருக்குது. சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மைனஸில் இருக்குது. லாஸ்ட் 1 இயர் செக் பண்ணி பார்க்கும்போது 147 பேர் மைனஸில் இருக்காங்க. ஸோ வந்து நான் தொடர்ந்து வந்து இந்த வீடியோஸ் வந்து கண்டினியூவாக போட்டு இன்னும் எப்போ வந்து மறுபடியும் எனேபிள் பண்ண போகிறேன்னு தெரியல. ஆனால் ஒரு வழியாக போராடி என்ன பண்ணேன் அப்படின்னா வீடியோ வந்து கண்டிப்பாக குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருந்தனால மொபைல் வந்து எடுக்கலாம் இல்லை கேமரா எடுக்கலாமான்னு பார்க்கும்போது என்கிட்ட வந்துட்டு பிசியும் கிடையாது. ஸோ மொபைலில் தான் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பழைய மொபைல் வந்து ரொம்ப நாள் ஆனனால எடிட்டும் பண்ண முடியல. ஸோ வந்து ரெண்டுமே வேணுமே, ரெண்டுமே எடுக்க முடியாது, கேமராவும் எடுக்க முடியாது, பிசி ரெண்டுமே ஒரே டைமில் எடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் மொபைல் போயிடலான்னு சொல்லி பார்க்கும்போது ஆண்ட்ராய்டு iPhone ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ நிறைய பேர்கிட்ட வந்து கேட்கும்போது நிறைய பேர் கொடுத்த சஜஷன் என்ன அப்படின்னா, iPhone எடுங்க, அதுதான் வந்து வீடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு வழியாக போராடி இஎம்ஐயில் வந்துட்டு ஒரு iPhone வந்து வாங்கியாச்சு. ஸோ இனிமேல் தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து வீடியோ வந்து ரெகுலராக வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் இருக்க வீடியோ விட்டு சேஞ்ச் வேறு பண்ண போகிறேன். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக வந்து ஒரு ஸ்டுடியோ செட்டப்பே அமைய போகுது. எல்லாமே இதுக்காக கூட லேட்டாக இருக்கலாம், எல்லாமே நன்மைக்கு நினச்சிக்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் வீடியோ வரும். நிறைய பார்த்துருப்பீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17,000 பேர் இருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அஜித் சாரோட நியூஸ் தான் அதிகமாக வரும். அப்படி ரீசெண்டாக கூட ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு, என்னால் பண்ண முடியல. அதை பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பேசுவோம். இனிமேல் வந்துட்டு அஜித் சார் பற்றின நியூஸ் மட்டும்தான் வருமா, அவர் படத்தை பற்றி தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சார் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக உடனே படம் பண்ண மாட்டார், அவர் கொஞ்சம் அவரோட பேஷனில் நோக்கி போகிறாரு. ஸோ வந்து ரொம்ப கேப் விழுந்துருது இல்லையா? அதனால் வந்து நம்மளால் தொடர்ந்து வந்து கண்டென்ட் வந்து கொடுக்க முடியாது, உங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஸோ இனிமேல் வந்துட்டு நிறைய கண்டென்ட் வந்து கொடுக்கலான் இருக்கேன். சினிமா சம்மந்தமாக பழைய படங்களை பற்றி பேசுவோம், வேறு ஏதாவது முக்கியமான அப்டேட் இருந்துச்சுன்னா பல படங்களை பற்றி அப்டேட் கொடுப்போம், trailer ரிவ்யூ, மூவி ரிவ்யூ, வேறு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரியான கண்டென்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்குது அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள், அதை நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து இனிமேல் இந்த நியூஸ் மட்டும்தான் பர்டிகுலராக வரும் அப்படின்னு இல்லாமல் எல்லா நியூஸும் நம்ம கொடுக்க போகிறோம். இன்னொரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த சேனல் வந்துட்டு எப்படின்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சேனலாக இருக்கும். எனக்கு என்ன தோணுதோ அதில் வந்து நான் பேச போகிறேன். முக்கியமாக பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கும். அதேமாதிரி நிறைய vlog கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கண்டிப்பாக நான் சேனல் ஆரம்பிச்சுட்டு சொல்கிறேன். நான் தொடர்ந்து வந்து கண்டிப்பாக வீடியோஸ் ரெகுலராக வரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ இதுவரைக்கும் எப்படி நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி இவ்வளோ நாள் வந்துட்டு ஆதரவு கொடுத்துருந்தீங்களோ அதேமாதிரி தொடர்ந்து கொடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை சொல்கிறேன், நம்ம நண்பர்களை சொல்கிறேன், புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பேசுகிற விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் கொடுங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். Thank you.